அனைவருக்கும் வணக்கம். சுவைக்கவும் கதைக்கவும் தெரிஞ்ச நாக்கே, உனக்கு உலக நாக்கை கட்டி போட தெரியலையே தமிழா. ஆம், நிச்சயமாக இன்றைக்கு ஒரு விடயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த ஐட்டம் கூடுதல் ஆட்களுக்கு தெரியும், Knoppers. ஸோ அருமையான டேஸ்டான ஒரு சாக்லேட். இதுக்குள்ளே க்ரீமாக இருக்குது, சும்மா கடிச்சா நறு முரண்டு அருமையாக இருக்குது. இந்த பொருள் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா வேறு எரிடமும் இல்லை, ஜெர்மன்லேருந்து வருது. அது சாக்லேட் வகையில் ஜெர்மன் சுவிஸை விட உண்மை சொல்லப்போனால் வேறு நாடு நான் கண்டதில்லை. இருக்கலாம் இருக்கலாம், அதை விடுவோம். அதாவது ஜெர்மனில் வந்து பல வகையான சாக்லேட்டுகள் செய்கிறார்கள், பல வகையான ஜூஸ்கள் செய்கிறார்கள், பல வகையான சாப்பாட்டு பொருட்கள், பல வகையான இறைச்சி பொருட்கள், அப்படி பல விடயங்களை அங்கே செய்து தாங்கள் மட்டும் சாப்பிட்றே இல்லை, உலகம் பூரா கொடுக்குறார்கள், உலகம் பூரா சப்ளை பண்ணுறார்கள். இந்த பிஸ்கெட் வந்து இந்தியாவிலையும் இருக்குது, அதே மாதிரி அமெரிக்காலையும் இருக்குது, அதே மாதிரி சைனாலையும் இருக்குது. அது நாலு திசையிலையும் இருக்குன்றே நான் சொல்லலாம். அது எங்கண்ட நாடு, அது இலங்கை, அங்கே தான் மாம்பழம் வருது. ஆனால் அங்கே நாங்கள் மேங்கோ ஜூஸை டேஸ்ட்டாக செய்ய தெரியாது. அதாவது மற்றவன் நாக்கை கட்டி போடுற அளவுக்கு செய்ய தெரியாது. ஏனெண்டா நாங்கள் மேங்கோ ஜூஸ் செய்கிறோம், இல்லைன்னு இல்லை. ஆனால் எங்களால் உலக நாடு ஃபுல்லாக ஏற்றுமதி செய்ய முடியாது. ஏன்னா எங்களுக்கு அவ்வளோத்துக்கு அந்த மேங்கோ ஜூஸை மற்றவனை நாக்கை கட்டி போடுற அளவுக்கு செய்கிற அளவுக்கு நாங்கள் இன்னும் சிந்திக்க துவங்கியது. ஸோ இதே மாதிரி ஒரு சாக்லேட் கம்பெனியை அல்லாட்டி ஒரு சின்ன ஒரு சாக்லேட்டை உலக நாடு ஃபுல்லாக எங்களுக்கு இலங்கையிலேருந்து விற்கக்கூடிய மாதிரி இருக்கா? இல்லை. ஏன் அதை எங்களால் செய்யலாம் கிடக்கு? காரணம் என்ன? நாங்கள் யார்? ஸோ எங்களுக்கு வந்து சுவைக்கவும் நித்திர படுக்க, அதை படுக்கவும் தான் தெரியும், தின்னுட்டு படுக்கவும் தான் தெரியும். வேலைக்கு நாங்கள் ஒழுங்காக போக மாட்டோம். வேலை நாங்கள் இலங்கையில் இருக்கிறார்கள் அதிகம் செய்ய மாட்டோம். எங்களுக்கு கணக்க பிரேக் தேவை, எங்களுக்கு பல விடயங்கள் கணக்கு தேவை. நான் எல்லாம் கேள்விப்பட்டது தான் சொல்கிறேன். உங்களை குத்தி காட்டுறதால உங்களை கோவிக்கிறதான்னு யோசிக்காதீங்க, கோவிக்காதீங்க. அது அப்படி கொத்த நாங்கள் இப்போ பார்த்த மாதிரி இருந்தால் இந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் பல குற்றங்களை வச்சு அடிபட்டு கொண்டிருக்கோம். இதுக்கு ஒரு திட்டங்களை போட்டு ஆட்கள் இல்லையாங்க. மதத்தால் அடிபடுறோம், அதாவது இனத்தால் அடிபடுறோம், மொழியால் அடிபடுறோம், நிறத்தால் அடிபடுறோம், சாதியால் அடிபடுறோம், அடிபட்டு கொண்டே இருக்கிறோம். ஸோ ஒரு விடயம் தெளிவாக உங்களுக்கு விளங்கணுமெண்டா மற்ற நாடுகளை பார்த்துட்டு நாங்களும் உருவாக்கி ஏற்றுமதி மட்டும் செய்ய வேணும். அப்படி ஏற்றுமதி செய்ய துவங்கினால் மட்டும்தான் எங்கண்ட நாடு சிங்கப்பூரா மாறும் வழியே. இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற ஆட்கள்கிட்டேருந்து, அதாவது புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்த மக்கள்கிட்ட பணத்தை வாங்கி தின்னுட்டு கொரட்டை விடுறதால ஒரு நாளும் அந்த நாடு மாறப்போகிறதில்லை. ஏதேனுண்ட முயற்சி எடுத்து ஏதேனுண்டு அந்த அரசாங்கம் பெரிய அளவில் செய்து மக்களுக்கு வேலையும் கொடுத்து அதை உலகம் பூரா ஏற்றுமதி செய்யவும் திட்டத்தை தீட்ட வேணும். பாராளுமன்றத்தில் இதை பற்றியும் கதைக்க வேணும். நன்றி, வணக்கம்.